கோவை பன்னிமடை ஊராட்சியின் முன்னாள் தலைவராகவும் அதிமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலராகவும் இருந்தவர் கவி சரவணகுமார். இவருக்கு திருமணமாகி மகேஸ்வரி என்ற மனைவியும் இருபத்தோரு வயதில் ஒரு மகனும் பதினைந்து வயதில் ஒரு மகளும் இருந்தனர். கவி சரவணகுமாரின் மனைவி மகேஸ்வரி கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வீட்டில் கத்தியால் குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். நாற்பத்தேழு வயது மகேஸ்வரியின் கொலைக்கு யார் காரணம்? அக்கம் பக்கத்தினர் கதறி துடித்துக் கொண்டிருந்த சூழலில் மகேஸ்வரியின் வீட்டில் பதினைந்து வருடங்களாக டிரைவராக வேலை பார்த்து வந்த சுரேஷ் என்பவர் நான் தான் மகேஸ்வரியை கத்தியால் குத்தி கொலை செய்தேன் என காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியே பரபரப்பானது. வீட்டைச் சுற்றி மட்டுமல்ல, வீடு முழுக்க சிசிடிவி கேமரா இருந்துள்ளது. ஆனால் கொலை சம்பவத்தின் போது சிசிடிவி கேமரா ஆஃப் செய்யப்பட்டிருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனால் அதிமுக மாவட்ட கவுன்சிலர் கவி சரவணகுமாரின் மனைவி மகேஸ்வரி படுகொலையில் மர்மம் நீடித்து வந்தது. ஓட்டுநர் சுரேஷ் கொலை செய்ததாக சரண் அடைந்த நிலையில் தடாகம் போலீசார் அவரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்திருந்தனர். இந்த நிலையில் தடாகம் காவல்துறையினர் சுரேஷை நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரித்த போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வழக்கில் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. சுரேஷின் கால் ஹிஸ்டரியை போலீசார் ஆய்வு செய்த போது மகேஸ்வரி கொலை செய்யப்படுவதற்கு முன்பு தனது எஜமான் கவி சரவணகுமாரிடம் போனில் பேசியது தெரிய வந்துள்ளது. இதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என கூறியதாகவும் சுரேஷ் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அப்படி மனைவியை கொலை செய்யச் சொல்லும் அளவுக்கு கவி சரவணகுமாருக்கு என்ன ஆத்திரம் என போலீசார் விசாரித்த போது கவி சரவணகுமாரின் காதல் லீலைகள் வெளிச்சத்திற்கு வந்தது. செங்கல் சூளை நடத்தி வந்த கவி சரவணகுமார் செங்கல் சூளை விவகாரமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று வருவதை மனைவியிடம் காரணம் காட்டி நிறைய பெண்களோடு தகாத உறவில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அப்படி ஒரு பெண்ணோடு தகாத உறவில் இருந்தபோது மகேஸ்வரியிடம் கையும் களவுமாக கவி சரவணகுமார் சிக்கியுள்ளார். பின்னர் இனி அப்படி தவறு செய்ய மாட்டேன் என மனைவியிடம் சமாதானம் செய்திருக்கிறார்.
ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வடவள்ளி பகுதியில் வீடு எடுத்து ஒரு பெண்ணோடு கவி சரவணகுமார் திருமணத்தை மீறிய உறவில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தனது மனைவி மகேஸ்வரியிடம் விவாகரத்து கேட்டுள்ளார். ஆனால் மகேஸ்வரி விவாகரத்து தர மாட்டேன் என உறுதியாக தெரிவித்துள்ளார். இது கவி சரவணகுமாருக்கு பிரச்சனையாக இருந்து வந்த நிலையில் தனது மனைவியை தீர்த்து கட்ட முடிவு செய்துள்ளார். அதற்காக பதினைந்து ஆண்டுகளாக தன்னிடம் ஓட்டுநராக வேலை பார்த்து வந்த விசுவாசி சுரேஷிடம் இது குறித்து தெரிவித்து வழக்கு செலவையும் கூலியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சேம்பரையும் தருவதாக ஆசை வார்த்தை கூறி என்ன ஆனாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என தைரியம் கூறி கொலை செய்ய தூண்டியுள்ளார். சுரேஷும் வீட்டுக்கு சென்று கத்தியால் மகேஸ்வரியை குத்தி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் கொலை செய்த கையோடு வடவள்ளி பகுதியில் தங்கியிருந்த கவி சரவணகுமாரை சந்தித்துள்ளார். அங்கிருந்து கவி சரவணகுமார் சுரேஷை அழைத்துக் கொண்டு சரணடைய வைத்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சுரேஷ் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தடாகம் காவல்துறையினர் கவி சரவணகுமாரையும் கைது செய்து இந்த வழக்கில் இரண்டாவது கொலை குற்றவாளியாக சேர்த்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினர். அதே நேரத்தில் மகேஸ்வரி இறந்த தினத்தன்று கவி சரவணகுமார் வீட்டுக்கு சென்று தனது மகனிடம் கொலை செய்தவனை விடக்கூடாது என்பது போல ஆக்ரோஷமாக கூறுவதும் எதுவுமே தெரியாதது போல நடித்த காட்சிகளும் காண்போரை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.
நீ பார்க்க முடியாது. அதைய அப்படி அடிச்சிருக்கிறவன் அடிச்சிருக்கிற அடிச்சா
கூட்டத்தில் இப்படியெல்லாம் நடித்து நாடகமாடியும் போலீசாரின் விசாரணையில் வசமாக சிக்கி சிறையில் கம்பி எண்ணி வருகிறார் கவி சரவணகுமார். பாலிமர் செய்திகளுக்காக கோவை பெரியநாயக்கன் பாளையம் செய்தியாளர் ரமேஷ்குமார். ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.